வாழ்க வளமுடன். நமது Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தினம் ஒரு ஞான களஞ்சிய பாடல் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று.
வாழ்க வளமுடன். பாடல் எண் முன்னூற்றி இருபத்தி நான்கு. அறிந்து அளவுடன் கொள்க. உறக்கம், உழைப்பு, உணவு, உடல் உறவு, எண்ணம் இவைகளில் எவற்றையும் மறுப்பதும் மிகுப்பதும் மனித உடலின் மகத்துவம் அறியாதோர் செய்கையாம். உறக்கம் அதாவது தூக்கம், உழைப்பு, உணவு, உடல் உறவு, எண்ணம் இவைகளில் எவற்றையும் மறுக்கவும் கூடாது, அதிகமாக சிந்திக்கவும் செயல் செய்யவும் கூடாது. இதுவே அதிகமாகவோ மறுப்பதும் செய்வதும் இது மனித உடலின் மகத்துவம் அறியாதவர்கள் செய்யும் செய்கையாம் என்று மகரிஷி அவர்கள் இந்த பாடலில் தனக்கான விளக்கத்தை கூறுகிறார். நன்றி.